சினை நிற்காமல் போன கால்நடைகளுக்கு சினை நிற்க வைக்க இயற்கை மருத்துவம் என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு இது ஏன் சினை நிற்காமல் போகுது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதாவது இப்போ இருக்கிற நம்ம டயட் முறை தான். அதாவது இது மாடாக இருக்கட்டும் ஆடாக இருக்கட்டும் ரெண்டுத்துக்கும் பார்த்தா நம்ம கொடுக்கக்கூடிய டயட் முறை. அதாவது என்னன்னா ஒரு நாளைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய விதங்களான உணவு முறைகளை பொறுத்து இது மாறும். இது தவிர்த்து என்விரான்மெண்ட்டில் பொறுத்து நம்ம மாறும். சில சில ஆடுகளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஃபேட் அதிகமாக இருக்கிற, அதாவது சில பொருட்களை உல அதாவது ட்ரை ஃப்ரூட்ஸ் ட்ரை ஃபுட்டை மட்டும் நம்ம கொடுப்போம். அப்படி அது அதை மட்டுமே கொடுத்துட்டு வரோம். அடுத்த இதுக்கு நம்ம மாற மாட்டோம். கை தீவனமாக இருக்கட்டும் இல்லை பசுந்தீவனமாக இருக்கட்டும் இதை நம்ம மாற மாட்டோம். ஒரு சிலருக்கு வந்து இதை மட்டுமே இப்போ எது எதை நீங்கள் பர்மனெண்ட்டாக கொடுத்துட்டு வந்தாலும் இது பிரச்சனை ஏற்படும். ஸோ அதனால் வந்து டயட்டை பொறுத்து தான் இது இந்த மல மலட்டுத்தன்மை அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ இதனால் வந்துட்டு கண்டிப்பாக சினை நிற்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இப்போ இது எப்படி நம்ம சரி செய்யலாம் அப்படின்னா, இதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துடலாம். அதாவது ஃபஸ்ட்டு ஒன்று வெள்ளை முள்ளங்கி, அப்புறம் கற்றாழை தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கை இலை, பிரண்டை, ஓகேங்களா, அப்புறம் கறிவேப்பிலை, அப்புறம் மஞ்சள் கிழங்கு. இது இது ஆறு பொருள். இது நான் ஆறு பொருளை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது வெள்ளை முள்ளங்கி, அப்புறம் கற்றாழை தூள், இது தூள் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வந்து கற்றாழை நீங்கள் நார்மலாக இருக்கும் பார்த்தீங்களா சோத்து கற்றாழை, அது எடுத்துக்கினாலும் பிரச்சனை இல்லை. அடுத்தது முருங்கை தழை, முருங்கை தழை நீங்கள் எடுத்துக்கணும். அடுத்தது பிரண்டை கொஞ்சம் எடுத்துக்கணும், கறிவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கணும், அப்புறம் மஞ்சள் கிழங்கு. இப்போ மஞ்சள் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு வந்து கிழங்கா கிடைச்சாலும் பிரச்சனை இல்லை, இல்லை மஞ்சள் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா. ஸோ இப்போ இதை நம்ம எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சினை நிற்கவில்லை என்று உறுதியாக தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு. தெரிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னிலிருந்து அல்லது அன்னிலிருந்து அடுத்த நாள்லேருந்து இந்த இந்த மருத்துவத்தை வந்து நீங்கள் வந்துட்டு கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிடணும். இது எப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே முதல் ஐந்து நாட்களுக்கு தினமும் ஒரு வேளை ஒரு முழு வெள்ளை முள்ளங்கிய வெள்ளத்தோடு சேர்த்து நாட்டு சர்க்கரையும் உப்பும் தடவி கொடுக்க வேணும். ஃபஸ்ட்டு அதாவது ஒரு ஒரு அஞ்சு நாள் அஞ்சு நாளுக்கும் தினமும் ஒரு நாளைக்கு கொடுக்கணும். அதாவது நீங்கள் சன நிற்கவில்லைன்னு தெரிஞ்சிட சரி ஃபஸ்ட்டு நீங்கள் எடுக்க போகிற அந்த ஃபஸ்ட்டு அஞ்சு நாளுக்கு வந்துட்டு தினமும் ஒரு வேளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அந்த அஞ்சு நாளுமே ஓகேங்களா, அந்த வெள்ளை முள்ளங்கி அப்புறம் ப்ளஸ் வெல்லம் வெல்லம் ப்ளஸ் நாட்டு சக்கரை, ஓகேங்களா, வெல்லமோ அல்லது நாட்டு சக்கரை ஏதோ ஒன்று, அதுக்கப்புறம் உப்பு லேஸ்ட்டாக தே தடவி கொடுத்துட்டே வரணும் இந்த அஞ்சு நாள், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இந்த அஞ்சு நாள் டயட் வந்து இது. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது அடுத்த ஆறாவது நாள் அன்னைக்கு அன்றைக்கி மறுநாள் அன்றைக்கி மறுநாள்லேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடணும். ஆறாவது முதல்லேருந்து அடுத்த நாலு நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாட்கள் உங்களுக்கு வந்து ஒம்பது நாள் கணக்கு வந்துடும், ஓகேங்களா. புரியுதுன்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது. அப்போ அடுத்த ஆறாவது நாள் வந்து என்ன பண்ணணும்னா கற்றாழை, ஓகேங்களா, முட்களை அதாவது முள் இருக்கும் கத்தாழையில் சோத்து கத்தாழை உடச்சின்னா முள் இருக்கும், அந்த முள்ளெலாம் சீவிட்டு அது உள்ளுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, உள்ளுக்குள்ளே அது மட்டும் பார்த்தீங்கன்னா இல்லை முள்ளை சீவிட்டு கூட நீங்கள் அப்படியே கூட கொடுக்கலாம். முள்ளை மட்டும் சைடில் சீவிட்டு அப்படியே கொடுக்கலாம். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அதாவது அது கூட வெல்லம் சேர்த்து வெல்லமோ இல்லை நாட்டு சக்கரை சேர்த்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பும் லைட்டாக தே சேர்த்துக்கலாம். அது இதை வந்துட்டு அடுத்து அந்த நாலு நாள் கொடுக்கணும், ஓகேங்களா. நாலு நாள் கண்டினியூட்டியாக கொடுக்கணும், ஓகேங்களா. வெறும் வயிற்றுல கொடுத்தா ரொம்பவே நல்லது ரெண்டுமே. அடுத்து நாலு நாள் கொடுக்கணுமா, ஸோ அப்போ அந்த அஞ்சு நாள் ப்ளஸ் நாலு நாள், ஸோ டோட்டலாக ஒம்பது நாள் முடிஞ்சிருச்சுங்களா. அடுத்தது அடுத்த மூணாவது அடுத்த நாள் அடுத்த நான்கு நாட்களுக்கு, அதாவது பத்தாவது நாள்லேருந்து அடுத்த நாள், ஓகேங்களா, ஒம்பது நாள் முடிஞ்சிடும். அடுத்த பத்தாவது நாள்லேருந்து அடுத்த நாட்களுக்கு.